வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் எழுபத்தி ஓராவது ஆண்டு பிறந்த தினத்தை முன்னிட்டு ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக வாலாஜா கிழக்கு ஒன்றிய செயலாளர் பூண்டி பிரகாஷ் அவர் பகுதிக்கு உட்பட்ட ஈச்சந்தாங்கல் கிராமத்தைச் சேர்ந்த கே நாராயணன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர், வாலாஜா ஒன்றிய குழு உறுப்பினர் அவர்கள் சிறப்பான ஏற்பாட்டில் இன்று பிறந்த நாள் விழா சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் கலந்து கொண்டு அந்த கிராமத்தில் உள்ள ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு செய்து பின்பு பொதுமக்களுக்கு இனிப்பு கொடுத்து மகா அன்னதானத்தை வழங்கி புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதல்வராக அமர்ந்து சிறப்பாக நமக்கெல்லாம் சேவை செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டார். அவருடன் முன்னாள் மாவட்ட செயலாளர் சுமிதாங்கி ஏழுமலை மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிற அணி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு.